Hi hello viewers, welcome to my YouTube channel Village Land and Farm House. நம்ம பார்க்க போகிற சைட்டு ஒரு ஏக்கருங்க. நேஷ்னல் ஹைவேஸில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இது திண்டிவனத்துலேருந்து வர வண்டிங்க. திண்டிவனத்துலேருந்து சென்னை போகிற ரூட்டுங்க. திண்டிவனத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். HP petrol bunk இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? HP petrol bunk பக்கத்தில் ஒரு கும்பகோணம் டிகிரி காஃபி. ஓகேங்களா? அது பக்கத்தில் தாங்க நம்ம சைட்டு. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்கு பாருங்கள். ஓகேங்களா? ஒரு ஏக்கருங்க இது. என்னென்னா நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக கிடைக்குது. உள்ளே போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு எல் மாதிரி பெருசாக வருதுங்க. ஓகேங்களா? ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் கிடைக்குது. 30-40 அடி நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் கிடைக்குது. ஓகேங்களா? பார்க்குறீங்களா? 30-40 அடி, 50 அடி இருக்கும். ஓகே, 50 அடி இருக்கும். 50 அடி நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் கிடைக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த 50 அடி ஃப்ரண்டேஜில் இருந்து நம்ம ஒரு 100 அடிக்கு கொஞ்சம் அப்படியே நீட்டாக போகிற மாதிரி இருக்கும். 100 அடிக்கு நம்ம நீட்டாக போய்கிட்டு தெரியுதுங்களா? 100 அடிக்கு நம்ம நீட்டாக வந்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா ஒரு எல் பாக்ஸ் மாதிரி ஒரே ஸ்கொயர் மாதிரி இருக்குங்க. ஒரு ஏக்கருங்க இது. ஒரு ஏக்கர் சில்லற வருது. ஒரு சர்வீஸ் இருக்குங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு இந்த ஒரு ஏக்கரில் ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குது. சைட்டு பாருங்கள், அப்படியே ஒரு பாக்ஸாக இருக்குதுங்களா? ஸ்டார்டிங் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உள்ளே வந்தோடனே ஒரு பாக்ஸ் மாதிரி கிடைக்குது. சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்துலேருந்து
திண்டிவனத்துலேருந்து சென்னை போகிற ரூட்.
திண்டிவனத்துலேருந்து சென்னை போகிற ரூட்டு. ஓகேங்களா? திண்டிவனத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் நேஷ்னல் ஹைவேஸில் நம்மளுக்கு சைட் அமைஞ்சிருக்கு. ஒரு HP petrol pump பக்கத்தில் கும்பகோணம் டிகிரி காஃபி அதுக்கு பக்கத்தில் தான் அந்த சைட்டில் இருக்க கிணறு பாருங்கள். தண்ணி நல்லா மேலே தான் இருக்குது. ஓகேங்களா? சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டு 2.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு 2.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபிக்ஸடில் பேசிக்கலாம். கால் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ்.